ஓம் முருகா போற்றி. Om Saravana bava. என் அன்பு குழந்தையே, உனக்குள் இருக்கும் மனக்குழப்பத்தை நான் உணர்ந்தேன். அதற்கு நீ ஒரு தீர்வை தேடிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த தீர்வை நான் தருவதற்காக இந்த நொடியே வந்திருக்கிறேன். என்னை சரணடைந்த உன்னை நான் கவலைப்பட செய்த விஷயங்களிலிருந்து நிச்சயம் உன்னை மீட்டெடுப்பேன். ஏன் என்னை கவலைப்பட வைத்தாய் அப்பா என்றுதானே கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? அது நீ அனுபவிக்க வேண்டிய ஒன்று. அது எல்லாம் இனிமேல் கிடையாது. எல்லாம் முடிந்துவிட்டது. தைரியமாகவே நீ இருக்க வேண்டும். நம்பிக்கையை மட்டும் நீ இழக்கக்கூடாது. உனக்கு துணையாக நான் எப்போதும் வந்து கொண்டிருப்பேன். இனி உனக்கு கவலை என்பதே இல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் நன்றாக, அழகாக, மகிழ்ச்சியாக மாற்றி வைத்திருக்கிறேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவருக்கும் புரிய வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை இருப்பேன். குழம்பும் போது எதற்காகவும் உன் கோபத்தை நீ உயர்த்தி கொள்ளக்கூடாது. புரிகிறதா? உன்னுடைய மனக்குழப்பத்தை அதிகரித்து கொள்ளக்கூடாது. அதற்கெல்லாம் நீ செய்ய வேண்டியது, சொல்ல வேண்டியது என்னுடைய நாமத்தை உச்சரித்து என்னை நீ கூப்பிடுவது. என்னை கூப்பிட்டு உன்னுடைய மனக்குழப்பம் என்ன என்பதை என்னிடம் தெளிவாக கூறுவது, மனம் விட்டு கூறுவது. அப்படி செய்தால் எல்லாமே சரியாகும். எல்லாமே தானாக சரியாகும். உன் மனக்குழப்பத்திற்கு சரியான பதிலையும் சரியான தீர்வையும் நீ கேட்பது போலவே நான் கொடுப்பேன். கவலையின்றி நிம்மதியாக இருக்க வேண்டும். நீ நீ என்னுடைய குழந்தை. நீ யார் என்பதை அனைவருக்குமே நான் புரிய வைக்கின்றேன். சின்ன சின்ன குழப்பங்கள் வரும்போது நீயும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பத்தில் ஏற்படுத்தி விடாதே. நீ தெளிவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமானாலும் பொறுமையாக செய்ய வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ செய்த ஒரு சின்ன விஷயம் எத்தனை பேரை பாதித்திருக்கிறது என்று பார்த்தாயா? எத்தனை பேரை நீ அலைக்கழித்திருக்கிறாய் என்று யோசித்தாயா? கொஞ்சம் நேரம் பொறுமை காத்தால் என்ன? ஒரு முறைக்கு இருமுறை யோசித்தால் என்ன? பொறுமை காத்தால் நிச்சயம் அந்த பொறுமைக்கான பலன் நன்மையாகவே இருக்கும். ஏன் அந்த பொறுமை உன்னிடம் இல்லை? உன் நம்பிக்கை வீண் போகாத தங்கமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு என்று பல முறை கூறியிருக்கிறேன். அந்த பொறுமையை கையாள்வதற்கு உனக்கு நேரம் கிடைக்கவில்லையா? அல்லது என் மீதான நம்பிக்கை உனக்கு குறைந்து விட்டதா? ஏன் இவ்வாறு செய்கின்றாய்? உன் பொறுமைக்கான பலனை நான் கொடுக்க மாட்டேன் என்ற அவ நம்பிக்கை உனக்குள் எழுந்ததால் தானே இப்படி செய்து கொண்டிருக்கின்றாய்? இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன செய்தாய் என்பதை யோசித்துப்பார். எத்தனை பேரை நீ அவமதித்திருக்கிறாய், எத்தனை பேரை நீ அலைக்கழித்திருக்கிறாய் என்று.
உன் மனக்குழப்பம் தீர வேண்டுமென்றால் என்னிடம் முறையிடு. என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. உன் மனக்குழப்பம் தீரும் வரை அமைதியாக இரு. எல்லாமே இறைவனுக்கு தெரியும். நமது நடப்பது எல்லாமே இறைவனுக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு இரு. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று இரு.